கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே, அதுவும் End Time Manna ஊழியத்தின் நிமித்தமாக உங்களை நான் பார்ப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன், வரவேற்றுக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறதான வேதாகமத்தினுடைய செய்தி மிருகத்தின் முத்திரை குறித்து நாம் பார்க்க போகிறோம். காலத்தின் போக்கையும் வியாதிகளையும், வைரஸ் போன்ற வியாதிகளையும், யுத்தங்களையும், யுத்தங்களின் செய்திகளையும், கொரியா தேசத்தை பார்க்கிறோம், ஈரான் தேசத்தை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கும்போது காலம் இனி செல்லாது என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இன்றைக்கு அநேக ஜனங்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அநேக பேர் அந்தந்த தங்களுடைய தேசங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் இன்றைக்கு ஜனங்கள் உணர்ந்து கொள்வதாக காணப்படுகிறார்கள். இன்று உலகம் முழுவதும் அந்தந்த நாட்டு அரசாங்கங்கள் தங்களுடைய ஜனங்களை கண்காணித்துக் கொண்டு வருகிறது. அதற்கு முன்னோடியாக அமெரிக்கா, ஸ்வீடன், பின்லாந்து போன்ற தேசங்கள், அங்கே உள்ள தனியார் நிறுவனங்கள் எல்லாம் இதற்கெல்லாம் ஒரு படி மேலே போய் தங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களை கண்காணிப்பதற்காக ஆர்எஃப்ஐடி என்று சொல்லக்கூடிய ரேடியோ ஃப்ரீக்வன்சி அந்த அந்த அதை அவர்களுக்கு பொருத்தி, ஒரு டேக் பொருத்தி அவர்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒழுங்காக வேலைக்கு போகிறார்களா? பொதுவாக எம்என்சி போன்ற கம்பெனிகள்ல எங்கெல்லாம் போகிறார்கள் வருகிறார்கள் என்பதை கவனிப்பதற்காக அங்கே அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய வேதாகம புஸ்தகத்திலே அதை தெளிவாய் குறிப்பிட்டு சொல்லுகிறது. வெளிப்படுத்தின ஒரு விசேஷம் பதினை அதனுடைய பதிமூன்றாம் அதிகாரத்திலே பார்க்கும்போது பதினாறாவது வசனம், அது சிறியோர் பெரியோர் ஐஸ்வர்யவான்கள் தரித்திரர் சுவாதீனர் அடிமைகள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவது ஒரு முத்திரையை பெரும்ப பெரும்படிக்கை செய்தது. மிருகத்தின் முத்திரையை தரித்துக் கொள்ளுகிறவன் தவிர வேறொருவரும் வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது. அதனுடைய பதினெட்டாவது வசனத்திலே ஞான ஞானமுள்ள மனம் இதிலே விளங்கும், இது மனுஷனுடைய இலக்கமாய் இருக்கிறது, இதனுடைய இலக்கம் அறுநூற்றி அறுபத்தி ஆறு என்று சொல்லி வேதம் தெள்ள தெளிவாக குறிப்பிட்டு சொல்கிறது. இது பழைய ஏற்பாட்டிலே தானியேலுடைய தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே இதை வாசிக்கும் பொழுது அவர் அதை தெளிவாக சொல்கிறார். இது இரண்டாம் மிருகம் அங்கே சமுத்திரத்திலிருந்து எழும்பி வருவதாக என்று சொல்லி அங்கே நாம் அதை பார்க்கிறோம். அதாவது சமுத்திரத்தில் என்று என்று சொன்னால் ஜனக்கூட்டத்திலிருந்து எழும்பி வருவதாக அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு வெளிப்படுத்தின விசேஷத்திலே பதினேழாம் அதிகாரத்திலே ஆதாரம் உள்ளது. இதே அந்த தானியேல் யோவான் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார், மிருகம் எழும்பி வருவது, மிருகம் என்பது ராஜ்யத்தை குறிக்கிறது என்று சொல்லி, அதாவது அரசாங்கத்தை குறிக்கிறது என்று சொல்லி. அப்படி என்றால் அந்த மிருகத்தினுடைய முத்திரை, அது அரசாங்கத்தின் முறை முத்திரை வந்து என்பது என்பது என்ன என்று பார்த்தால் அது அரசாங்க முத்திரை.
அதாவது ஒரு ராஜ்யத்தின் முத்திரை என்று பார்க்கிறோம். அது ஒரு உலக அரசனுடைய முத்திரையாக அது உருவெடுத்து வரப்போகிறதாக நாம் அதை பார்க்க போகிறோம். இதற்கு முன்னோடியாக நம்முடைய தேசத்திலும் கூட ஆதார் அட்டை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது நம்முடைய தேசத்திற்கு மட்டுமல்ல, உலகம் இருக்க உலகம் முழுவதுமாக இருக்கக்கூடிய அனைத்து தேசங்களுக்கும், மலேசியா, சிங்கப்பூர், அரபு நாடுகள், என்னுடைய ஐரோப்பா போன்ற நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள், அனைத்து நாடுகளுமே ஏசியன் கண்ட்ரிஸ் உள்ளவே இது போன்றதான கார்டுகள் வெவ்வேறு பெயர்களிலே அங்கு கொடுக்கப்பட்டு விநியோக விநியோகிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இது இது இதெல்லாம் இனி வருங்காலங்களிலே ஒன் ஒன் கார்டு சிஸ்டமாக வரப்போகிறது. அல்லேலூயா. இப்பொழுது இந்தியாவிலே பார்ப்போம் என்று சொன்னால், கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக எல்லா கார்டுகளுக்கும் எல்லா கார்டுகளையும் சேர்த்து ஒரே கார்டாக மாற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு மந்திரி குறிப்பிட்டு சொன்னார். அதாவது licence, Aadhaar card, ration card, passport, இன்னுமாக அநேக பயனுள்ள காரியங்களுக்காக எல்லாவற்றையும் ஒரே கார்டாக அதை இணைப்பது என்று திட்டவட்டமாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இல்ல இதெல்லாம் முழு முழுவதுமாக வந்து கொண்டிருக்கிறது. இனி வரக்கூடிய பண பரிவர்த்தனைகள், பேங்கில் உள்ள டிரான்சிஷன், இந்த சிஸ்டம் எல்லாம் மொத்தத்திலே டிஜி டிஜிட்டலாக மாறப்போகிறது. அதாவது ஒரு கேஷ்லெஸ் சொசைட்டியாக பண பணத்தை நாம் நேரடியாக பார்க்க முடியாமல் அதை வங்கி கணக்கிலே போடக்கூடிய ஒரு சிஸ்டமாக டிஜிட்டல் இந்தியாவாக மாறப்போகிறது. இது இந்தியா மட்டுமல்ல, நான் சொல்லுகிறேன், இது உலகம் முழுவதற்குமாக வரப்போகிற காரியம். இதனால் சரி இப்படியெல்லாம் பண்ணுகிறார்களே, இதனால் என்ன ஆபத்து என்று பார்க்கும்போது ஆபத்து இருக்கிறது. எல்லாரும் ஒருடைய ஒரு முக்கிய கண்காணிப்பு வளையத்திற்குள்ளாக ஜனங்கள் வரப்போகிறார்கள். ஒரு தனித தனி மனித சுதந்திரம் அங்கே பறிபோக போகக்கூடிய சூழ்நிலையிலே வரப்போகிறது இனி வரக்கூடிய காலங்களிலே. அடுத்ததாவதாக ஒரு சர்வாதிகாரி இதையெல்லாம் பயன்படுத்தி உலக ஜனங்களை ஆளப்போகிறதாக நாம் பார்க்க போகிறோம். அல்லேலூயா. கேட்கிறதான தேவ ஜனமே, அடுத்து தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஜப்பான், போர்ச்சுகல், ஸ்வீடன், இத்தாலி போன்ற தேசங்களிலே, இன்னும் நான் சொல்லக்கூடிய இன்னும் நிறைய தேசங்களிலே, ஐம்பதுக்கு மேலான தேசங்களிலே அஸ்கோ, ஹாலோ போன்ற தனியார் நிறுவனங்கள் மூலம் இந்த கருவியானது தன்னுடைய சுய ரூபத்தை காட்டிக்கொண்டே வருகிறது. இன்றைக்கு பார்ப்போம் என்று சொன்னால், அமெரிக்க தேச தேசத்திலே அநேக பள்ளிகளிலே பார்ப்போம் என்று சொன்னால், இந்த ஆர்எஃப்ஐடி பொருத்தப்பட்ட அந்த டேக், அந்த ஐடி கார்டானது அணிந்தால் மட்டுமே அவர்களுக்கு அவர்களுக்கு பள்ளியிலே அனுமதி உண்டு என்று சொல்லி அந்த பள்ளி நிர்வாகங்கள் சொல்லிக் கொண்டு வருகிறது. அதாவது கம்பல்சரியாக அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஜப்பான் போன்ற நாடுகளில் ரொம்ப அதை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதை குறித்து நீதிமன்றங்களில கூட கேஸ் தொடர்ந்து இருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி தோன்றும் சொன்னால், அன்றைக்கு ஆயுதத்தால் நாட்டை பிடித்தார்கள், பின்பு மதத்தால் நாட்டை பிடித்தார்கள், இன்றைக்கு தொழில்நுட்பத்தால் உலகம் முழுவதையும் பிடித்துக் கொண்டு அதை தன்னகத்து தன்னுடைய தனதாக்க போகிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்க இருக்கிறோம். அல்லேலூயா. இதை குறித்து நம்முடைய வேத புஸ்தகத்திலே இந்த முத்திரையை யார் யார் தரிக்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அதுக்கு என்னவாகும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த முத்திரையை தரித்துக் கொள்கிறவனுக்கு இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது. அது அது மாத்திரமல்ல, நான் சொல்லுகிறேன், ஆயிரம் வருட அரசாட்சியில் அவர்களுக்கு பங்கு கிடையாது என்று சொல்லி வேதம் திட்டவட்டமாய் சொல்லுகிறது. அன்றைக்கு நோவானுடைய காலத்திலே ஜலப்பிரளயம் ஜலப்பிரளயம் வரும்போது மக்கள் உணராதிருந்தார்கள். மழை வரும் என்று அவர்களுக்கு தெரியாது, அவர்களுக்கு அந்த உணர்வு இல்லை. இன்றைக்கு விஞ்ஞானபூர்வமாக சயின்ஸ் என்று சொல்லி வேறொரு பரிமாணத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறதான வேளையிலே இந்த ஜனங்கள் உணராமல் இருப்பார்கள். எப்படி நோவானுடைய காலத்திலே உணராது இருந்தார்களோ அதே போன்று உணராது இருப்பார்கள். அப்போ வேதம் இதை குறித்து வேதம் சொல்கிறது. எரேமியாவுடைய புஸ்தகத்திலே, ஆகாயத்தில் உள்ள நாரைகள் முதலாய் தன் வேலை அறியும், காட்டுப்புறாவும் கொக்கும் தகைவிலான் குறையும் குருவியும் தாங்கள் வரத்தக்க காலத்தை அறிந்து கொள்ளும். ஆனால் ஜனங்களோ கர்த்தருடைய நியாயத்தை அறியாதிருக்கிறார்கள் என்று சொல்லி இன்றைக்கு நாம் கர்த்தருடைய நியாயத்தை குறித்து அறியாமல் இருக்கிறோம். இன்றைக்கு இரண்டாயிரம் வருடங்கள் வருடங்களுக்கு முன்பாக நமக்கு இந்த வேத புஸ்தகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு தீர்க்க தரிசனமாக. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன் பிறகு என்ன நடக்கும், இந்த பூமியில என்னென்ன காரியங்கள் நடக்க போகிறது என்று சொல்லி மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்டதோ இல்லையோ, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் இதை நான் இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருக்கிறேன், என்ன காரியம் என்று சொன்னால் இதெல்லாம் உங்களுக்கு புரிய வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வருகையிலே ஆயத்தப்பட வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறேன். அப்போது இதெல்லாம் பார்க்கும் பொழுது வரப்போகிற மாபெரும் உபத்திரவத்திற்கு இந்த ஜனங்கள் உள்ளாக போகிறார்கள். எல்லாம் ஒரு சர்வாதிகாரியின் கீழே நாம் எல்லாம் கண்காணிக்கப்பட போகிறோம். அவருடைய முத்திரை தரித்தால் மட்டுமே வாங்கவோ விற்கவோ கொள்ள முடியும். அந்நாட்களில் கற்பூதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும் ஐயோ என்று சொல்லி நம்முடைய வேத புஸ்தகத்திலே இயேசுவை தன்னுடைய வாயாலே சொல்லி இருக்கிறார். அப்போ இதெல்லாம் கட்டாயமாக ஒரு சட்டமாக வரப்போகிறது. இதை குறித்து நாம் எவ்வளவு விழிப்புணர்வாக இருக்கிறோம். இன்னைக்கு வேத புஸ்தகத்தை கொண்டு தினமும் வாரந்தோறும் ஆலயத்துக்கு செல்கிறோம். ஆனால் நமக்கு அந்த விழிப்புணர்வு இல்லை. ஆகாயத்து நாரைகள் முதலாய் அவர் அந்த விலங்குகளுக்கு ஆகாயத்து பறவைகளுக்கு கூட அந்த உணர்வு இருக்கிறது. நாம் உணர்வற்றவர்களாய் காணப்படுகிறோம். நாம் இன்றைக்கு இதை குறித்து என்ன முடிவை எடுத்திருக்கிறோம்? நாம் இதற்கு இதற்கு முன்பாக இந்த வருகையின் இந்த சர்வாதிகாரியோட ஆட்சிக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாயத்தில் வெளிப்பட போகிறார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அவரோடு நாம் சந்திக்க ஆயத்தப்பட இருக்கிறோமா? நாம் சபையை ஆயத்தப்படுத்துகிறோமா? நம்முடைய குடும்பத்தை நாம் ஆயத்தப்படுத்துகிறோமா?
ஆயத்தப்படுத்துவீர்கள் என்று நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். கர்த்தர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக நமக்கு இந்த வேத புஸ்தகத்தை கொடுத்திருக்கிறார். தெள்ள தெள்ள தெளிவாய் நம்முடைய வேத புஸ்தகம் தெரிகிறது. ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். பரிசுத்த ஆவியும் ஞானஸ்நானம் நாம் பெற பெறப்படுவர்களாய் காணப்பட வேண்டும். தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு வாழ்வை நாம் கடைபிடிக்க வேண்டும். அப்படி இருந்தால் மாத்திரமே கர்த்தருடைய வருகையை எடுத்துக்கொள்ளப்படுவோம். நீங்களும் எடுத்துக்கொள்ளப்படுவீர்கள் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை அவருடைய வருகைக்காக ஆயத்தப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். மேல் வரக்கூட வரக்கூடிய நாட்களிலே இதை குறித்து அநேக ஒளிப்பேழைகளின் மூலமாக நான் உங்களை சந்திக்கிறேன். விடைபெறுகிறேன். கர்த்தர் உங்களை வழிநடத்துவாராக. ஆமேன்.